కో

இங்க பாரு கோவிந்தா நீ ரெண்டு பொண்ணுங்களையும் ரூட் உட்ட மேட்டர் அவரு தெரிஞ்சது மரும் உன்னை அடிச்சு கஞ்சி காய்ச்சி தேனாய் குத்திடுவானுங்க அவதுன்னு சொல்லினப்ப எமுடுத்தாதுங்க இப்படியா அது திருவழி இருந்தா சொல்லுங்க என்ன இப்ப நீ சென்ட்ரு செய்து இருக்கிற உன்ன கிரேட் எஸ்கேப் பண்ணி ஒன்னு இது பார் இப்படிக்கே வந்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னால வழி சிக்னல் பண்ணு அந்த ஃபாரில இருந்து கொண்டு வந்தியே ஒரு பாக்ஸ் அந்த டப்பாவை தூக்கி ஏறி கவிக்கு ஓடி போயிரு அவன் அங்க வந்து உதக்கமா தகுந்தா என்ன நினைச்சிய அதுக்கு நான் கேரண்டி இல்ல கோவிந்தா உன் ஜாதகத்துல அப்படி அடிவாங்கன்னு இருந்தா அத வாங்கி கோவிந்தா நான் போக மாட்டேன் நான் இதுக்கு போனோம் ஒழுங்கா டிரைவர் என்ன அவளை பண்ணு லவ் பண்ணு சொல்லி குழப்பி நீ தானே இனிமே நாங்க போன லட்சுமி தான் போவேன் போக முடிக்கிறேன் இதுவரைக்கும் நான் யாரையுமே லவ் பண்ணல சும்மா நடிச்சுட்டு தான் இருந்தேன் ஆனா கல்யாணம் பேச்சு எடுத்துக்கிட்ட பிறகுதான் நான் லட்சுமி விரும்ப ஆரம்பிச்சேன் இப்ப மனசு பூராதான் எனக்கு அவ இல்லாம ஒரு வாழ்க்கையே இல்லை

அதையும் சத்தமா சொல்றா வேலைக்காரன் நாயே எனக்கு நான் பயமா நான் எப்பவும் சொல்ல யார்ட்ட சொல்ல எங்கேயும் சொல்ல வேண்டாம் இந்த நாய் யாரு இதுக்கே நீ பதில் சொல்ற அண்ணே நீங்க இதுல அனாவசியமா தலையிடாதீங்க இது அவனுக்கு எனக்கும் இடையில உள்ள பிரச்சனை டேய் நீ பிரியா லட்சுமி ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி லவ் பண்றது உண்மையா இல்லையா உண்மைதான்டா லட்சுமி பிரியாவும் மட்டும் இல்ல இந்த ஊர்ல எத்தனை பொண்ணுங்க கிடைக்குதோ அவங்களை எல்லாம் நம்ம அத்தி மாத்தி மாத்தி காதலிப்பேன் புளிராடுகடா புளிராடுகடா

உங்களுக்காக நான் எவ்ளோ பெரிய ரகசியத்தை இதுல புடிச்சு வந்திருக்க தெரியுமா இதோ போட்டு காட்டுறேன் அவ கொஞ்சம் கேளுங்க மாமா என்ன ரகசியம் ரகசியம் இல்ல புண்ணாக்கம் இல்ல போடா விடு மாமா மாமா படாதீங்க மாமா உங்க ரெண்டு பேர் கால்ல வாங்க விழுறேன் தயவு செய்து கேளுங்க இத நீங்க கேட்டாதான் நான் இந்த வீட்டுக்கு எவ்ளோ உண்மை உள்ளவ நான் உளச்சிட்டு இருக்கேன் உங்க ரெண்டு பேருக்குமே புரியும் மாமா மாமா ப்ளீஸ் மாமா எடுத்து சொல்லுங்க மாமா கேட்டு சொல்லுங்க மாமா சரி போடு தொல இந்த கேளுங்க தைரியமாக சொல்லி மனிதன் தானா மனிதன் இல்லை மாமா! ஒரு நிமிஷம் ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு சரியா போச்சு கேளுங்க

அப்பா லெக்ஷ்மியோட கல்யாண விஷயம் அண்ணே நாளை இருந்து கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதா அது இல்லண்ணே ஒரு பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணா அது அது சரியில்லைண்ணே அதனால என்ன முதல்ல இவ கல்யாணத்தை நடத்தி முடிப்போம் அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு மாப்பிளைய பார்த்து அதையும் நடத்தி முடிச்சிருவோம் என்ன முத்தம் கொடுக்குற வேலையெல்லாம் முடிஞ்சா வந்து பாடுங்க மத்தவங்க தூங்க வேண்டாமா இவ்வளவு அவளுக்கு நம்மளை பார்த்தா பொறாம இங்கே பாருடி பிறந்ததுலேருந்து ஒரே பாயில் படுத்து ஒன்னாக சாப்பிட்டு ஒன்றாவே வளர்ந்தவங்க நாங்கள் கல்யாணத்துக்கு தான் பிரிஞ்சு படுக்க ஆரம்பித்தோம் எங்கே இருந்தாலும் எங்கே படுத்தாலும் இந்த முத்தம் கொடுக்குற பழக்கம் மட்டும் எங்களை விட்டு போகாது அது நீ இல்லை அந்த ஆண்டவனே சொன்னாலும் இந்த பழக்கத்தை நாங்கள் மாற்றிக்க மாட்டோம் போகும்போது யார் எதை அடிட்டு போறாங்க இல்ல தம்பி தம்பி கல்யாண வேலைகளை யார் எதை செய்யறது நமக்குள்ள பிரிச்சுக்குவா இல்லன்னா ஒரே ஆளுக்கு ரெண்டு பேரும் அட்வான்ஸ் குடுத்த போறா சரி எங்க அண்ணனு அவரோட பொண்ணு கல்யாணத்தை கூட நிறுத்திப்பு நம்ம பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்த அண்ணன் அப்பா அப்பாட்டி என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடா இருக்கு பந்தல் வேலையெல்லாம் அமக்கலமா இருக்கணும் இந்த ஊர்லயே ஒரு முறையில அந்த மாதிரி பந்தல் போட்டுருக்க கூடாது ஆமா பந்தல் எங்க போடணும்னு தெரியுமில்ல ஜமீன் வீட்டிலங்க சின்னவர் அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு ஓ அதுக்குள்ள சின்னவர் வந்து சொல்லிட்டு போயிருக்கா பந்தலுக்குள்ள துணி அலங்காரம் பண்றீங்க பாரு

பத்திரிகை அடிக்குறவல்ல இருந்து பந்தகால நடற வரைக்கு எங்க போனானோ இப்பதான் தம்பி வந்துட்டு போறாரு தம்பி வந்துட்டு போறாருன்றா என்ன ஒரு செய்ய விட மாட்டீயா அண்ணே இது நம்ம குடும்பத்துல நடக்குற மோதம் நடக்காதீயோ நல்லா நடக்கவேண்டமா அது சரி அது சரி இது எப்படி இருக்கு இது ஸ்டைலா இருந்தாலும் எனக்கு இதான் பிடிச்சிருக்கு எனக்கு இதான் பிடிச்சிருக்கு கல்யாண எது பிடிச்சிருக்கோ மட்டும் எடுங்க சரி அந்த காலத்துல என் கல்யாணத்துக்கு அண்ணன் தான் பத்திரிகை எடுத்து கொடுத்தாரு அவர் கல்யாணத்துக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன் அதே மாதிரி இவ கல்யாணத்துக்கு அவ எடுக்கட்டும் அவ கல்யாணத்துக்கு இவ எடுக்கட்டும் ஆடாது அந்த காலம் தம்பி இப்ப எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும் உன்னோட விருப்பம் இருக்கட்டும் கோபாலகிருஷ்ணா சரி போயிட்டு வர உனக்கு விருப்பப்பட்டதை பார்த்து ஆ அது வந்துங்க லட்சுமியோட இஷ்டப்படி எடுத்தா பிரியா மனசு கஷ்டப்படும்

ஒரே வழியா இருக்கு என்னது நேரம் கட்ட போற நான் லட்சுமி விரும்புறேன்

என்ன வீட்டுக்கு முன்னால் வந்து நின்னானே உள்ள இருபாங்க மாமா मामा என்ன மாமா நீங்க நாளைக்கு எவ்வளவு பெரிய விசேஷமான நாள் அத பத்தி யோசிக்காம இங்கு நின்னுட்டு அப்படி என்னடா விசேஷமான நாள் என்ன मामा உனக்குத் தெரியாமறே கேக்குறீங்க நாளைக்கு ஒரு ரெண்டு பேரோட பிறந்தநாள் ஆமாங்க மறந்து போயிட்டேன் போன வாரம் கூட ஞாபகம் வச்சிருந்தேன் அதுக்குள்ள மறந்துட்டேன் பிறந்தநாள் வருஷம் வருஷம் தான் வருதே நாளைக்கு மட்டும் அப்படி என்ன விசேஷமான நாள் ஐயோ மாமா விவரம் தெரியாம பேசுறீங்களா எல்லா பெரியவங்க உங்க வீட்லயும் ரட்ட பிறந்தவங்களோட நாற்பதாவது பிறந்த நாள ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க அது மட்டும் இல்ல அடுத்த முகூர்த்தத்துல நம்ம வீட்டு ஒரு கல்யாணம் நடக்க போகுது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு தெரிஞ்ச உங்க கூப்பிட்டு பொண்ணு அப்படி அறிவுறுத்துவாங்க அதுதானே இன்னைக்கு ஃபேஷன் நம்ம அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்க செலவுக்கு பயந்துகிட்டு பங்கன் கொண்டாடலன்னு தப்பா பேசுவானுங்க எந்த நாய் நம்மள பத்தி தப்பா பேச அப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா நாம நடத்திடுவோம் என்னன்னு நீ சொன்ன சரிதான் தம்பி ஆமா ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும்

இருக்கு फ्रेंड्स என்ன பார்த்தா புது போட்ட மாதிரி செத்து போயலான முடி என்ன சொல்றீங்க மட்டும் இல்லடி உன்ன பொலிபோற போறானேடி அந்த பார்ட்டியில வெச்சி இவன் தான் இதுதான் அறிமுகப்படுத்த போறானேடி பெரியவ ஏன் பொண்ணுக்கு இவன் தான் மாப்ளன்னு சொன்னானே வெயி சின்னவன் அவனை அடிச்சு கொன்னிடுவா சின்னவ பொண்ணுக்கு மாப்ள பெரியவ கருமாது கூட எழும்பிளாம கடிக்க తినిடுவா அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம சும்மா சொர்க்காட்டிட்டீ நீ பாரு இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரு பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் வர நிண்ணேன்னு போய் உன்ன துரத்தி புடிச்சு கறிச்சு வெச்சிருவானங்க சீக்கிரம் ஓடி போய் புரட்டு கா ஓடு

இந்த பிறந்தநாள் பாட்டில உங்களுக்கு எல்லாம் செய்தி சொல்ல போறேன் வர்ற முகூர்த்தத்துல இந்த ஒரு கல்யாணம் நடக்க போகுது மாப்பிள்ளை யாருன்னா பெரிய ஜமீன் சேனாதிபதி கவுண்டரோட காம் படிச்சிருக்கா இந்த காம் சரி சரி ஒன்னு பேரையும் சொல்லிடு இருங்க என்ன பொண்ணு பேரு மொட்டைய சொன்னா பார்த்து எப்படி கலகட்டும் அதுக்கு ஒரு பேஷன் வேணாமா இங்க இப்போ கல்யாண பொண்ணு ஒரு பாட்டு பாட போகுது சட்ட கையோட வாங்க இலையில சோறு போட்டு வச்சிருக்கேன் திங்கரவா வீட்டுக்கு எடுத்து பறவோ போலாம்

கல்யாணம் நடக்க நடக்கோனோட பெரிய அந்த வீட்டையே மாப்பிளைக்கு சீதனமா கொடுக்க போறோம் இப்படி ஒரு கல்யாணம் இதுவரைக்கும் எங்கேயும் இருக்காது அப்படி ஜாம் ஜாமு நடத்த போறோம் பத்திரிகை கிடைச்ச கையோட இங்க எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு